ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மைக்ரோ டாஸ்க் எப்படி பண்ணலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். லாகின் பண்ணி உள்ளே போயிருங்க. உள்ளே போயிட்டு டுடே டாஸ்க்கை கிளிக் பண்ணுங்கள். டாஸ்க்கை கிளிக் பண்ணோடனே ஆட் வெயிட்டிங் பேஜ் வரும். அந்த டைமர் முடிகிற வரையும் வெயிட் பண்ணுங்கள். டைமர் முடிஞ்சோடனே கோ டுவை கிளிக் பண்ணி இந்த பேஜ்க்கு வந்துருங்க. இது எல்லாமே நமக்கு தெரியுன்றதுனால அதை இந்த வீடியோவில் நான் போடலை. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா பைமோட் ஆப்பை டவுன்லோட் பண்ணுறது, அதை ரிஜிஸ்டர் பண்ணுறது, மொபைல் நம்பர் ஓடிபியை கொடுத்து, இது எல்லாமே நமக்கு தெரியும். ஸோ டாஸ்க் எப்படி பண்ணுறதுங்கிறத மட்டும் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், ஸ்டெப் 1 பார்த்தீங்கன்னா டவுன்லோடு டாஸ்க் இமேஜ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பைமோட்டில் ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணுவோம். அந்த மாதிரி இனிமேல் பண்ணக்கூடாது. இமேஜ் வந்து அவங்களே கொடுத்துட்டாங்க, அதை நம்ம டவுன்லோட் பண்ணணும். அதை கிளிக் பண்ணுங்கள், டவுன்லோட் ஆகிடும். ஸோ இந்த டவுன்லோட் ஆன இமேஜ் பார்த்தீங்கன்னா நம்ம கேலரியில் இருக்கும். ஸோ செகண்ட் ஸ்டெப் பாருங்கள், கீவேர்டு கொடுத்துருக்காங்க. இந்த கீவேர்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கீவேர்டு கொடுத்துருக்காங்க ஹேஷ்டேக் போட்டு. அதை நம்ம காப்பி பண்ணிக்கணும். இந்த கீவேர்டு இந்த இமேஜும் அப்பப்போ மாறும். ஸோ அந்த டைமிங்கில் என்ன இருக்கோ அதை தான் நம்ம கொடுக்கணும். அப்புறம் அந்த இமேஜை பார்த்துன ஒரு 5 வேர்டு வந்து நம்ம இமேஜை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதை கொடுக்கணும். ஸோ இதை வந்து நம்ம காப்பி பண்ணிக்கலாம். இந்த கீவேர்டை வந்து நம்ம காப்பி பண்ணிக்கலாம். இந்த 4 கீவேர்டையும் நம்ம காப்பி பண்ணிக்கலாம். காப்பி பண்ணிக்கோங்க. தென் கீழே பார்த்தீங்கன்னா எல்லாமே நமக்கு தெரியும். நம்ம இன்ஸ்டாகிராம் அந்த ஐடியில் வந்து நம்ம பப்ளிக்கில் வச்சுக்கணும். அதை வந்து ஷேர் பண்ணணும். ஷேர் பண்ணிவிட்டு அந்த லிங்க் எடுக்கணும். அதை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா இது நம்ம டவுன்லோட் பண்ண இமேஜ் நம்ம கேலரியில் இருக்கிறது. இதில் பாருங்கள், இதில் என்ன இருக்குதுன்னு தெரியும். இதில் ஒரு 22 ப்ராடக்ட் இருக்குது. ஓகே, அது வந்து 10% ஆஃபரில் கொடுக்குறாங்க. ஷிப்பிங் சார்ஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக தான் வருது, டெலிவரி சார்ஜு. ஸோ இதெல்லாம் தான் இந்த இமேஜில் இருக்குது. இதை வச்சு நம்ம 5 வேர்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். இதில் என்ன இமேஜ் நம்ம டவுன்லோட் பண்ணுறோமோ அதை வச்சு நம்ம 5 வேர்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். ஸோ இப்போ வந்து இன்ஸ்டாகிராமுக்கு போயிட்டு நம்ம டாஸ்க்கு பண்ணலாம். இன்ஸ்டாகிராமுக்கு வந்துட்டு இதில் ப்ளஸ் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் பண்ணிவிட்டு நம்மளுடைய இமேஜை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு அந்த இமேஜை வந்து 2 விரலை வச்சு இப்படி பண்ணி விட்டிங்கன்னா ஃபுல் இமேஜும் வரும். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக இருக்கணும். மேலே உள்ள வார்த்தைகளும் நல்லா தெரியணும் நமக்கு. ஸோ இந்த மாதிரி தெரிஞ்சோடனே நம்ம நெக்ஸ்ட்டு வந்து பண்ணிடுங்க. மேலே நெக்ஸ்ட் இருக்கா அதை கொடுத்துருங்க. இதெல்லாம் நமக்கு ஆல்ரெடி தெரியும், இருந்தாலும் பார்த்துக்கோங்க. இதுலேயும் ஃபுல்லாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது இந்த ஆடியன்ஸுன்னு இருக்கா, இந்த இடத்துல எவ்ரி ஒன் இருக்கணும். க்ளோஸ் ஃப்ரெண்டு இல்லை அது மாதிரி சூஸ் பண்ணி இருக்கக்கூடாது. இதுதான் அந்த பப்ளிக்கில் வச்சுக்கோங்கன்னு சார் சொல்கிறாங்க. இதில் எவ்ரி ஒன் இருக்கணும். அதை கரெக்டாக தெரிஞ்சுக்கோங்க. மேலே இந்த ஆட் அ கேப்ஷன் அப்படிங்கிற இடத்துல நம்ம பைமோட் அந்த கீவேர்டை வந்து காப்பி பண்ணோம் இல்லையா, அதை இங்கே லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணிவிடுங்க. இந்த கீவேர்டு தான் ஃபஸ்ட்டு கொடுக்கணும். அதுக்கு பிறகு தான் அந்த ப்ராடக்டோடைய 5 அந்த ப்ராடக்டை பற்றின 5 வார்த்தை வந்து வேர்டு வந்து கொடுக்கணும். இப்போ வந்து Buymote combo offer 22 product only 1999 free டெலிவரின்னு நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் என்ன வேணாலும் இதை பற்றி ஒரு 5 வேர்டு வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் நம்ம கரெக்டாக கொடுத்துட்டு நம்ம ஷேர் பண்ணிடணும்.
ஸோ ஷேர் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறது. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா மோர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா, நம்ம கீவேர்டு கொடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா மோர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த மோரை வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த டிஸ்கிரிப்ஷன் ஃபுல்லாக தெரிகிற மாதிரி தான் நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். மேலேயும் கரெக்டாக தெரியணும், ஃபுல்லாக இமேஜும் ஃபுல் இமேஜும் தெரியணும், கீழே டிஸ்கிரிப்ஷனும் ஃபுல்லாக தெரியணும். அதே மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். இல்லைன்னா உங்கள் டாஸ்க் வந்து கம்ப்ளீட் ஆகாது, இந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து அக்செப்ட் பண்ணிக்காது. ஸோ இந்த மாதிரி கரெக்டாக இருக்கிற மாதிரி இமேஜை வந்து வச்சுட்டு டிஸ்கிரிப்ஷனும் இமேஜும் ஃபுல்லாக தெரிகிற மாதிரி வச்சுட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ மேலே பாருங்கள், அந்த ஹேஷ்டேக் போட்டு எஸ்ன்னு ஆரம்பிக்குது. அதுலேருந்து ஆரம்பித்து கீழே உள்ள முடிகிற வரைக்கும் கரெக்டாக ப்ராப்பராக வச்சுக்கிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாச்சு. நம்ம டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுற பேஜுக்கு போய் இதை வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. சாரி, இதை வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. இதெல்லாம் நமக்கு ஆல்ரெடி நம்ம பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுதான் சேம் வந்து ஷேர் பண்ணிவிட்டு லிங்க்கை வந்து எடுத்துருங்க. காப்பி லிங்க்குன்னு இருக்கா இந்த இடத்துல, அந்த லிங்க்கை வந்து காப்பி பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணுங்கள், காப்பி ஆயிரும். இப்போ வந்து டாஸ்க் பேஜுக்கு நம்ம போயிடலாம். இந்த பேஜில் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எரர் காமிக்கும். ஸோ நீங்கள் லாக் அவுட் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாகவே லாகின் பண்ணி உள்ளே வாங்க. உள்ளே வந்துட்டு இந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுங்கள். சூஸ் your social மீடியாவில் நம்ம இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போட்டிருக்கனால இன்ஸ்டாகிராம் நீங்கள் எதில் பண்ணியிருக்கீங்களோ அது. ஸோ இந்த காப்பி லிங்க் எடுத்தோம் இல்லையா, அந்த இதில் வந்து பேஸ்ட் பண்ணிவிடுங்க லிங்க்கை. இந்த சூஸ் ஃபைல் இந்த ஆப்ஷன் தான் நமக்கு புதுசாக வந்திருக்கு. இதில் தான் நம்ம அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோம் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனோட ஃபுல்லாக தெரிகிற மாதிரி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை இந்த இடத்துல அப்லோட் பண்ணணும். இதில் வந்து டவுன்லோட் பண்ண இமேஜை பண்ணிடாதீங்க, அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை தான் பண்ணணும். பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் ஆயிடுச்சு. இந்த க்ரீன் கலரில் இந்த மாதிரி வந்துடும். சப்மிட் ஆயிடுச்சு. இப்போ பே அவுட் ஹிஸ்ட்ரியில் போய் நம்ம கரெக்டாக பண்ணியிருக்கோமா, அமௌண்ட் ஆட் ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், 500 ஆட் ஆயிருக்கு. சேல்ஸ் டீமுக்கு 500, ப்ரொமோஷன் டீமுக்கு எவ்வளோ சொல்லியிருக்காங்களோ அது ஆட் ஆகும். ஸோ இன்றைக்கான டாஸ்க் நம்ம கம்ப்ளீட்டாக பண்ணிட்டோம். இதே சேம் தான் நீங்கள் ஃபேஸ்புக்கில் பண்ணணும். இதே சேம் தான் இதில் எப்படி பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி நீங்கள் ஃபேஸ்புக்கில் பண்ணணும். Thank you.